அதான் சொல்றேன், நமக்கு ஒரு தேடல் இருக்கு பாருங்க. அந்த தேடல் நிறைய கேள்விகள்ல போயிட்டு இருக்கு. சில நேரம் அதுக்கு பதில் கிடைக்கலாம், பதில் கிடைக்காமலே நம்ம கேள்வி தொடரலாம். ஆனாலும் சொல்றேன், எல்லா விடைகளையும் தேடுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு தேடல் இருந்தால் வாழ்க்கை ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்றேன். அந்த ஒரு தேடலுக்கு பேர் தான் குரு தேடல். குருவை நீங்க தேடிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். நான் சொல்றேன் நண்பர்களே, என் வாழ்க்கை வந்து மிக கேவலமாக இருந்தது. என் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கும் போது தான் கடவுள் மாதிரி வந்த குரு, என் கு- கடவுளுக்கு மேலாக வந்த ஒரு, அதுதான் வந்து கு- பாலகுமாரன் சொல்றாரு, ஒரு தெளிவான வழிகாட்டி இல்லாம எதுவுமே கிடைக்காதுன்றாரு. உள்ளும் புறமும் எழும்பும் கேள்விகளை காது கொடுத்து கேட்டு பதில் சொல்ற ஒரு தெளிவான வழிகாட்டி குருங்கிற. நம்மளோட கேள்விகளுக்கு பதில் இருக்கா? எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருதா? வாழும் கூகுள் தான் அது. அது வந்து ஒரு எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் இல்லாம ஒரு இயல்பு தன்மையோட அவருடைய அனுபவங்களால், அறிவால் விளைந்த அனுபவங்களும் அனு